என்னப்பா ரெடியா? ரெக்கார்ட் பண்ணிக்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம தலைவர் ஒன் செவன்ட்டி த்ரீ வந்து ஃபைனலி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ இந்த படத்தை வந்து சிபி சக்கரவர்த்தி தான் இயக்க போகிறது வந்து அஃபிஷியலாகவே வந்து டீம் மூலியமாக நியூஸ் வெளியே வந்துச்சு. ஸோ இந்த படத்தோட பார்த்தீங்கன்னா கான்செப்ட் என்ன அப்படின்றத வந்து இந்த படம் வந்து பக்காவான ஒரு கமர்ஷியல் ட்ராமா படம் அப்படின்ற மாதிரி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அண்ட் இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து வந்து ஏப்ரலில் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு பேச்சு போயிட்டுருக்கு. அண்ட் பிப்ரவரி மார்ச்சில் வந்து இந்த படத்தோட பூஜை போட்டுருவாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு வராங்க. அண்ட் இந்த படம் வந்து சிபி சக்கரவர்த்திக்கு வந்து ரொம்பவுமே வந்து ஒரு புது ஜானர், ப்ளஸ் அதுவும் இல்லாமல் அவருக்கு இவ்வளோ பெரிய பட்ஜெட்டை வந்து ரஜினி சார் இவ்வளோ பெரிய ஸ்டார் காஸ்ட் ஹேண்டில் பண்ண முடியுமா அப்படின்றத வந்து ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு கேள்விக்குறியாகவே போயிட்டுருக்கிற ஒரு விஷயமா தெரிவிக்கப்படுது. ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிவிடுங்க. அண்ட் நம்ம ரஜினி சாருமே வந்து அவங்க அவரோட ஃபேன்ஸ் எல்லாருக்குமே வந்து அவங்க பார்க்க வந்த எல்லாரையுமே வந்து மீட் பண்ணி எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல் அப்படின்னு சொல்லி விஷ் பண்ணியிருக்காரு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸ் சொல்லிவிடுங்க. சினிமா சம்மந்தப்பட்ட நியூஸ்லாம் உடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலிமா வந்து சேரும். ஸோ மேலும் ஒரு நல்ல வீடியோட அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.